வணக்கம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே உள்ள பசுவ மூக்கன் வலசு பகுதியில் உள்ள நாடார் சமுதாய மக்களுக்கு சொந்தமான திருக்கோயிலுக்கு செல்லும் வழியை இரும்பு கேட்டு கொண்டு மூடப்பட்டதால் பெரும் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. இது குறித்து போராட்டம், ஆர்ப்பாட்டம், காத்திருப்பு போராட்டம் மற்றும் உண்ணாவிரத போராட்டம் நடந்து வந்த நிலையில் இன்று காங்கேயம் தாலுகா அலுவலகத்தில் வந்து தாசில்தாரை சம்ப சந்திப்பதற்காக பொதுமக்கள் கூடியுள்ளார்கள். மேற்கொண்டு இந்த பிரச்சனை நடைபெற்றால் என்ன நடக்கப் போகிறது என்பதை குறித்து இப்பகுதியில் உள்ள புதிய திராவிட கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் திரு இமானுவேல் நாடார் அவர்கள் இதற்கான விளக்கத்தை நம்மிடம் அளித்துள்ளார். பிரச்சனைகளுக்கான காரணங்கள் என்ன?
நம்ம காங்கேயம் பகுதியில், அதாவது காடையூர் கிராமம், பசுவ மூப்பன் வலசு அப்படிங்கிற ஊரில் எங்களுடைய நாடார் சமுதாயத்தின் குலதெய்வ கோயில் அருள்மிகு காடையூர் கருப்பண்ணசாமி கோயில் கடந்த மூன்று தலைமுறைகளாக எங்களுடைய நான்கு குல மக்களால் அது வழிபட்டு வருகிறது. அந்த தோட்டத்தை உரிமையாளருக்கும் எங்களுடைய கோயில் சார்ந்த நிர்வாகிகளுக்கும் கடந்த இரண்டு வருட காலமாக ஒரு சில வாக்குவாதங்கள் தொடர்ந்த வண்ணம் உள்ளது. இதன் அடிப்படையில் அந்த கோயில் பார்த்தீங்கன்னா அந்த அவங்களுடைய தோட்டத்தில் இருக்கிறதா சொல்லி தான் இந்த பிரச்சனை வந்து உருவாகுது. நாங்கள் வந்து என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, எங்களுக்கு ஒரு சில இடங்கள் கொடுங்க, ஏன்னா மக்கள் வந்து ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் அங்கே இருக்கிறாங்க. எங்களுடைய மக்களுக்கு வந்து அடிப்படை வசதிகள் இல்லை, அதுக்காக எங்களுக்கு அடிப்படை வசதிகள் ரெடி பண்ணுறதுக்கு நீங்கள் கொஞ்சம் இடம் கொடுங்கன்னு கேட்கும்போது அந்த டைமில் வந்து அவங்க மறுத்துட்டாங்க. எங்களுடைய இடத்த வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுக்க முடியாது அப்படிங்கிறத மறுத்துட்டாங்க. இதை தொடர்ந்து நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு அருகாமையில் உள்ள சில பட்டா நிலத்தை நம்ம வந்து முறைப்படி நம்ம வந்து வாங்கியிருக்கோம். இது வாங்கினதை தெரிஞ்சுக்கிட்டு எங்களுடைய இடத்தையே நீங்கள் வாங்கிக்கிங்கன்னு சொல்லி சில தேவையில்லாத ஒரு சூழ்ச்சியின் அடிப்படையில் எங்கள் சமுதாயத்துக்குள்ளேயே சில நபர்களை எங்களுக்கு எதிராகவே உருவாக்கி இன்னைக்கு இந்த பிரச்சனையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அந்த தோட்டத்து உரிமையாளர் என்ன சொல்றாப்புலன்னா, எங்களுடைய பட்டா நிலத்துல தான் உங்களுடைய கோயில் இருக்கிறதாகவும் இனி உங்களுக்கு வந்து எந்த விதமான உரிமையை நாங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி கடந்த ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு இரும்பு கேட்டு போட்டிருக்காரு. இந்த இரும்பு கேட்டை பற்றி நம்ம என்ன சொல்ல வரோம்னா, எங்களுடைய இருதரப்பு பிரச்சனை நம்ம காவல்துறையில முறையிடும் போது ஒன் not seven, அதாவது காவல்துறை அதிகாரிகளால் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் செக்ஷன் ஒன் not seven அதை போட்டு தாசில்தாரோட பார்வைக்கு கொண்டு வந்தாங்க. தாசில்தார் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி பேச்சுவார்த்தையில சுமூக உடன்பாடு இல்லாத காரணத்தினால இன்னமும் வந்து அந்த ஒன் not seven நீடிக்குது. இதுக்கு இடையில ஒரு ஒன் not seven போட்டிருக்கும் போது ஏ பார்ட்டி பி பார்ட்டி, எங்க சமுதாயத்துக்குள்ள நாடார் சமுதாயத்துக்குள்ள ஏ பார்ட்டி பி பார்ட்டின்னு தான் ஒன் not seven போட்டிருக்கு. இதுல தோட்டத்து உரிமையாளரை நம்ம கொண்டு வரல. ஒரு ஒன் not seven நடைமுறையில இருக்கும்போது தோட்டத்து உரிமையாளர் காவல்துறையும் மதிக்காம சட்டத்தையும் மதிக்காம அந்த ஒன் not செவனுக்கு உரிய தலைவரான தாசில்தார் அவர்களையும் மதிக்காம கம்பி வேலி போட்டு அந்த கேட்டு போட்டு கேட்ல ரெண்டு பூட்டு போட்டிருக்காங்க.
ஒரு பூட்டு வந்து நடந்து செல்வதற்கும் இன்னொரு பூட்டு வந்து வாகனம் செல்வதற்கும் ரெண்டு பூட்டு போட்டிருக்காப்புல. இது சம்பந்தமா நாங்க தாசில்தார்கிட்ட வந்து அன்னைக்கு பூட்டை திறந்து விட சொல்லி ஒரு கோரிக்கை வச்சோம். தாசில்தார் அன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்தியதன் அடிப்படையில இரண்டாவது நாள், அதாவது தினசரி பூஜை இந்த கோயில்ல நடக்குது. ரெண்டாவது நாள் எங்களுடைய நடைபாதைக்கு செல்லக்கூடிய அந்த பூட்டை வந்து ஓபன் பண்ணியிருக்காங்க. நாங்க அடுத்த கோரிக்கை என்ன வச்சிருக்கோம், அந்த வாகனம் செல்லக்கூடிய பூட்டை வந்து நீங்க ஓபன் பண்ணணும். ஏன்னா கோயிலுக்கு அதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடிக்கு மேல இருக்கு. ஒரு கெடா வெட்டோ ஒரு நல்லது கெட்டதுனாலும் அந்த ஜாமானை இறக்கி வைக்கிறதுக்குலாம் எங்களுக்கு வசதி பத்தாது அப்படின்னு நம்ம கேட்கும் போது தோட்டத்து உரிமையாளர் சி பார்ட்டியா சேர்க்கப்படுறாரு. ஒன் not செவன்ல விசாரணைக்கு சி பார்ட்டியா சேர்க்கப்படுறாரு. விசாரணையை அவர் அட்டன் பண்ணியிருக்காரு. அப்ப தாசில்தார் வச்சிருக்க கோரிக்கை என்னன்னா, கண்டிப்பா நீங்க அதை திறந்து விடணும் அப்படின்னு தாசில்தார் தரப்புல சொன்னதா எங்களுக்கு தகவல் சொல்றாங்க. ஆனா அந்த உரிமையாளர் அதை மறுக்கிறாரு. இந்த நிமிடம் வரைக்கும் அந்த பூட்டை வந்து ஓபன் பண்ணல. அவர் வைக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, எங்களுடைய தோட்டத்துக்குள்ள இந்த கோயில் வர்றதுனால எங்களுடைய பட்டா நிலத்துல நாங்க இந்த கதவை நாங்க போட்டிருக்கோம், நாங்க யாருக்கிட்டையும் கேட்க முடியாதுங்கிற ஒரு வார்த்தையை வைக்கிறாரு. இதை ஏத்துக்க முடியாதா? இல்லை. ஒரு சமுதாய கோயிலா இருக்கட்டும், கிட்டத்தட்ட மூன்று தலைமுறைகளாக அதே பாதையில தான் நாங்க பயணிச்சிருக்கோம். அந்த கோயில் உருவானதுக்கு பின்னதுதான் நீங்க தோட்டத்தை வாங்குறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல தான் இந்த பேப்பர் மாறுது. அப்ப அதுக்கு முன்னாடி அனுபவம் எங்ககிட்ட தானே இருந்துச்சு. அப்போ ஒரு ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில நாங்களும் இவங்களோட தொந்தரவு எதுவும் இருக்காதுன்னு சொல்லி நாங்க விட்டோம். இன்னைக்கு அந்த கோயிலை நீங்க அபகரிக்கணும், கோயிலோட நிர்வாகத்துக்குள்ள நீங்க தலையிடணும்னு நினைச்சா கண்டிப்பா எங்களுடைய அமைப்பும் குடிப்பாட்டு மக்களும் விட்டு கொடுக்க மாட்டாங்கிறது இந்த மீடியா மூலியமா நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயில் வந்து ஒரு சாரார் மட்டும் பண்ணுறாங்களா, இல்லை ஒரு சமுதாயமே சேர்ந்து இதுக்கு எதிர்ப்பாக இருக்கிறாங்களா?
இப்ப இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா நாடார் சமுதாயோட குலதெய்வ கோயில் தான். இதுல வந்து நான்கு குல மக்கள் வந்து வழிபட்டு வராங்க. ஆஹ் அந்த சமுதாயத்தோட பேரை வந்து நான் பொதுவெளியில சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக என்னுடைய கருத்தை நான் அதை கம்மி பண்ணிக்கிறேன். ஒரு சமுதாயம், ஒரு சமுதாயத்தை சார்ந்த நபர்கள், ஒரு சில நபர்கள் மட்டுமல்லாமல் மறைமுகமாக சில நபர்கள் வந்து அவங்களுக்கு ஆதரவா செயல்படுறாங்க. இது கண்டிக்கத்தக்கது. எங்களுடைய கட்சி நிறுவன தலைவர் அண்ணன் ராஜகவுண்டர் அவர்களும் இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க. இதை கண்டிப்பா நீங்க வந்து ஆட்சியாளர் அவர்களும் மாவட்ட ஆர்டிஓ அவர்களும் நீங்க இதுல தலையிட்டு நீங்க எங்களுடைய சட்டம் ஒழுங்கு கெடாத வண்ணம் அதை நீங்க திறந்து கொடுக்கணும்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் இன்னைக்கு தாசில்தாரை நாங்க பார்க்க வந்திருக்கோம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தடத்துக்கு போகக்கூடிய இடத்த நீங்கள் விலைக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லி தான் கோரிக்கை வைக்கிறதா சொல்கிறீங்க. அந்த இடத்த வா இப்போ விற்பனை செய்கிறதுக்கு அவங்க தயார் நிலையில் உள்ளாங்களா? முன்ன இருந்த விலைக்கும் இப்போ இருக்கிற விலைக்கும் என்ன வித்தியாசம்? ஏதாவது விலைகள் இது ஏற்ற இறக்கமாக ஏதாவது சொல்கிறாங்களா, இல்லை வேறு ஏதாவது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குங்களா?
ஒரு நல்ல கேள்விங்க. அதாவது ஒட்டுமொத்த அதிகாரிகளும் இதை கவனத்துல கொள்ளணும். ஒரு கவர்மெண்ட்னால ஒரு இடத்துக்கு கைட்லைன்ஸ் வேல்யூ அப்படின்னு சொல்லி ஒரு அரசாங்கம் நிர்ணயிக்குது. அதாவது அந்த இடத்தோட கைட்லைன்ஸ் வேல்யூங்கிறது ஒரு ஏக்கருக்கு பத்து லட்சம் ரூபாய். அந்த தோட்டத்து உரிமையாளர் இப்ப நம்ம கிட்ட கேட்கிற விலை ஒரு கோடி ரூபா. நல்லா கேட்டுக்கணும் அதிகாரிகள். இதே தாலுகா ஆபீஸ்ல தான் இது ரிஜிஸ்டர் ஆக போகுது.
ஒரு கோடி ரூபா ஒரு ஏக்கருக்கு கேட்டா இது எந்த விதத்துல நியாயம்? அப்போ ஒரு கோடி ரூபாய்க்கு நீங்க பத்திரப்பதிவு பண்ணுங்க. ஒரு கோடி ரூபாய்க்கு மக்கள் பணம் கொடுக்க தயாரா இருப்பாங்க. ஒரு கோடி ரூபாய்க்கு நீங்க பத்திரப்பதிவு பண்ணணும். நீங்க மாத்தி பத்து லட்சமோ இருபது லட்சமோ பண்ணுனீங்கன்னா கண்டிப்பா அந்த கேம்பஸை தாண்டி வெளியில போக முடியாது. நான் வழிமறிப்பேன். என்ன பண்ண முடியும் அப்புறம்? ஒரு கோடி ரூபான்னு நீங்க சொல் நிர்ணயம் பண்ணிட்டு அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டிய பத்து லட்சம் ரூபாய்க்கு தான் நான் ஸ்டாம்ப் டியூட்டி கட்டுவேன் அப்படின்னா நீங்க அரசாங்கத்தை ஏமாத்துறீங்க. இதுக்கு இடையில நான் ரெண்டு பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். இவருடைய இடம் ரெண்டு புள்ளி ஐம்பது சென்ட், அதாவது ரெண்டரை ஏக்கர் ஐம்பது சென்ட் இவருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. இவர்கிட்ட இருக்கிற பேப்பர் பாத்தீங்கன்னா ஒன்னு புள்ளி எழுபது தான் இருக்கு. இவரோட அனாமத்தா ஒரு எழுபது எண்பது சென்டை இவர் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காரு. இதுக்கு நாங்க மாவட்ட ஆட்சியாளரிடம் நாங்க மனு கொடுத்துருக்கோம். அது விசாரணைக்கு வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் மனு கொடுத்துருக்கோம். இப்போ ஒன்பதாவது மாசம் நம்ம மனு கொடுத்துருக்கோம், விசாரணைக்கு வரல. அதே மாதிரி நீரோடை ஆக்கிரமிப்பு, அந்த கோயிலுக்கு மேல்புறம் பள்ளத்தோட்டம்ங்கிற பகுதியிலிருந்து எங்க கோயிலுக்கு பின்னாடி சில நிலத்தின் உரிமையாளர்கள் இன்னமும் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. இதை கண்டிச்சு நாங்க நில அபகரிப்பு சட்டத்துல நாங்க கொடுத்துருக்கோம். ஆனா விசாரணை உண்மையாவே திருப்திகரமா இல்லைங்கிறது தான் நான் இந்த நேரத்துல பதிவு பண்றேன். நாடு சுதந்திரமாகி இவ்வளவு நாட்கள் ஆகுது. ஒரு குடியரசு நாட்டுல வாழ்றோம், ஒரு மக்களாட்சி தத்துவத்துல வாழ்றோம். இத்தனை பேரோட மக்களுடைய கோரிக்கையை ஒரு அதிகாரி நினைச்சா ஒரு செகண்ட்ல முடிக்க முடியும். ஆனா அதிகாரிகளோட மெத்தன போக்கு அதை பண்ண மாட்டாங்க. இது இல்ல அது இல்ல, இந்தியன் டூ படம் மாதிரியே தான் இருக்கு. இந்தியன் டூ படத்தை நாங்க நேர்ல பாக்குற மாதிரி இருக்கு. தயவு செய்து அதிகாரிகள் உடனடியா மாவட்ட ஆட்சியாளர், நாங்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் சமூக நீதி காவலர்னு சொல்றாங்க ஐயா மு க ஸ்டாலின் அவர்களை, நாங்க அவருக்கு கோரிக்கை வச்சிருக்கோம். புதிய திராவிட கழகம் திமுகவோட கூட்டணியில இருக்கு. அப்போ ஒரு கூட்டணி கட்சி சார்பா நாங்க கோரிக்கை வச்சிருக்கோம். சமூக நீதி காவலர்னு மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சொல்றாங்க. தயவு செய்து உங்களுடைய கவனத்தில் எடுத்து உளவுத்துறை கொடுக்கிற ரிப்போர்ட்டை நீங்க கருத்துல எடுத்துக்கிட்டு எங்களுக்கு எங்களுக்கான நீதியும் எங்க சமுதாய கோயிலுக்கான நீதியும் இந்த ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடத்தை நீங்க வந்து மீட்டு கொடுக்கணும்னு சொல்லி நாங்க கேட்டுக்கிறோம். அதே மாதிரி இந்த மீட்டு கொடுக்கப்பட்ட இடத்தை எங்களுக்கு கோயிலுக்கு கொடுங்கன்னு நாங்க சொல்லல. அந்த பஞ்சாயத்துக்கு உட்பட்ட இடத்த பஞ்சாயத்துக்கு ஒப்படைங்க, அதை ஒரு பூங்காவா கொண்டு வாங்க, மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வாங்க. அது ஏன் தனிப்பட்ட நபருக்கு அது போகுது? இது கண்டிப்பா கண்டிக்கத்தக்கது ஐயா.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் எத்தனை ஆண்டு காலமாக உள்ளது, எத்தனை தலைமுறைகளாக உள்ளன, இதோட பிரச்சனைக்கு இப்போ அரசு அதிகாரிகள் கடைசியாக தீர்வு என்ன சொல்லியிருக்கிறாங்க, அந்த தீர்வுக்கான அடுத்த நடவடிக்கை உங்களுக்கு என்னவாக இருக்கும்?
இது மூன்று தலைமுறைகளா, அதாவது எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு மூன்று தலைமுறைகளா நாங்க கொண்டு போறோம். ஒரு இருபது வருஷம், அதாவது அனுபவப்பட்டாங்கிறது நம்ம ஒரு இருபது வருஷம் நம்ம அந்த இடத்த வந்து உரிமை கொண்டாடினாலே அது வந்து அனுபவத்துல வந்துருது. ஒரு கிட்டத்தட்ட மூன்று தலைமுறைகளா நாங்க கோயில் வச்சு அந்த இடத்துல நாங்க வழிபட்டுக்கிட்டு வரோம். அவங்க தோட்டம் வாங்கினதுக்கு அப்புறம் அந்த கோயில் உருவாகல. நான் மீண்டும் அந்த கருத்தை வந்து பதிவு பண்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல இந்த கோயிலை வந்து இந்த இடத்த வந்து இவர் கிரயம் பண்றாரு. இந்த கோயில் ஆறு கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கோம். ஒரு ராஜகோபுரம் இருக்கு அந்த கோயில்ல. அப்ப இவ்வளவு பெரிய கோயிலை இன்னொரு முக்கியமான கருத்து அதிகாரிகள் கவனத்துல கொள்ளணும். இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுக்கு முன்னாடி இருநூத்தி ஐம்பத்தஞ்சு பார் ஏ அந்த சர்வே நம்பர்ல இந்த கோயில் சர்வே ரிப்போர்ட்ல காட்டப்பட்டிருக்கு. ஆனா அதுக்கப்புறம் பட்டா பண்ணும்போது இந்த கோயிலை மறைச்சிருக்காங்க. நாங்க அந்த விளக்கத்தையும் கேட்கிறோம். ஏன் சர்வே பண்ணும்போது இந்த கோயிலை நீங்க சர்வே ரிப்போர்ட்ல கொண்டு வரல? அது மிகப்பெரிய குற்றம் இல்லையா? சர்வே ரிப்போர்ட்ல ஒரு கோயிலை மறைச்சா அது சமூக நீதி கொடுமை இல்லையா? இது வேற சமுதாயத்துக்கு இதை விட்டுட்டாங்கன்னா விட்டுருவாங்களா? அப்ப நாடார் சமுதாயம் மட்டும் என்ன இழிச்சவாய் பசங்களா? விடவே மாட்டோம், கண்டிப்பா விடவே மாட்டோம். எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டம் இன்னைக்கு தாசில்தாரை சந்திக்க வந்திருக்கோம். வரக்கூடிய திங்கக்கிழமை மாவட்ட ஆட்சியாளரை சந்திக்கிறோம். எங்களுடைய கோரிக்கையை நாங்க நிறைவேற்ற சொல்றோம். அப்படி இல்லாத பட்சத்துல எந்த விதமான அரசியல் அழுத்தம் வந்தாலும் எங்களுடைய காத்திருப்பு போராட்டம் தொடரும். அதுக்கு எங்களுடைய கட்சி நிறுவன தலைவர் அண்ணன் ராஜகவுண்டர் அவர்களும் தலையிடுறாங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
கடந்த மூன்று தலைமுறைகளாக செயல்பட்டு வந்த கோயிலை தற்போது செயல்பட முடியாமல் வாகனங்கள் செல்வதற்கான வழிகள் இல்லாமல் அடைத்துள்ளதால் தொடர்ச்சியாக போராட்டம் நடைபெறும் என தெரிவித்துள்ளார்கள். பாரதி எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பூரிலிருந்து அப்பாஸ்.